Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, அதே சமயம் கை கால் வலி, முட்டி வலி இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது பிரண்டை துவையல் தான். வாங்க என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பிரண்டை எலசாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. பிரண்டை எல்லார் வீட்டு வாசல்லையுமே இருக்கும். இந்த மாதிரி பிரண்டையை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி அந்த மொனை இருக்கும் இல்லைங்களா, அதை பிடிச்சி ஒடிச்சு விட்டாலே அதுலேருந்து நார்லாம் வந்துடும். பிரண்டையை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க, இல்லைன்னா ரொம்பவே அரிப்பெடுக்கும். ஒவ்வொரு நுனிலையும் இந்த மாதிரி உடச்சி எடுக்கும்போது நார்லாம் வந்துடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு வாணலியை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இது கூட 5-6 வரமிளகா, ஒரு 5-6 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கொட்டை புளி, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் ஒரே ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கீங்களா அந்த பிரண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பிரண்டை பச்சை கலரில் இருக்குது இல்லைங்களா, இது நல்லாவே கலர் மாறணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இதுதான் பிரண்டை நல்லா வதங்கின ஸ்டேஜ். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பிரண்டை கொஞ்சம் ஆறட்டும். நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் வதக்கி வச்சுருக்கிற பிரண்டையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே வாணலியில் 1.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற பிரண்டையை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சிம்பிளான பிரண்டை துவையல் ரெடி. இந்த பிரண்டை துவையல் கை கால் வலி, முட்டி வலி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் என்னங்க, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank.